குழந்தையின்மை பிரச்சனைக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது கருமுட்டையோ விந்தணுக்களோ வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து இல்லை, ஒரு குவாலிட்டியான ஓவம் வந்து இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த கருமுட்டை வந்து ஆரோக்கியமான முறையில் வளர்கிறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ ஐயுஐ, ஐவிஎஃப் இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரு குவாலிட்டியான கருமுட்டை வந்து இல்லை, இல்லை ஒரு குவாலிட்டியான ஸ்பெர்ம் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் முப்பது வயதுக்கு மேலே தான் வந்து திருமணமே வந்து பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரியான சமயங்களில் அவங்களுடைய எக் அப்படிங்கிறது குவாலிட்டியாக இல்லை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஸோ காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம முளைக்கட்டிய வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வெந்தயம் அப்படிங்கிறது நம்ம கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய இந்த ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இதனுடைய அளவை வந்து அதிகப்படுத்துது, ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து நார்மலைஸ் பண்ணுது, இன்னும் நம்மளுடைய உடலில் வந்து குளிர்ச்சித்தன்மையும் வந்து கொடுக்கறதுனால இது வந்து இந்த கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துது. வெந்தயத்தில் அதிகப்படியான கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்குது. இது வந்து பிசிஓஎஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாடியில் வந்து கொலஸ்ட்ராலோட லெவல் வந்து அதிகமாக இருக்கும், சில ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்கும், அதையெல்லாம் வந்து குறைக்கும். இந்த வெந்தயத்தில் கரையாத நார்ச்சத்துக்களும் வந்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய கட் பாக்டீரியாஸை வந்து பேலன்ஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால காலையில் எழுந்த உடனே நம்ம முளைக்கட்டிய வெந்தயம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன் முளைக்கட்டிய வெந்தயம் அப்படின்னா, இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய வெந்தயம் வந்து ஒரு ஒரு சின்ன வந்து பசைத்தன்மையோடு இருக்கும். ஆனால் முளைக்கட்டிய வெந்தயம் அப்படிங்கும்பொழுது அதனுடைய செரிமான சக்தி வந்து நமக்கு நல்லா இருக்கும். அதை வந்து நம்மளுடைய செரிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். காலையில் வெந்தயம் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமாக ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து எலுமிச்சை சாறு, கூடவே வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் வந்து நம்ம சேர்த்துட்டு இது கூட வந்து தேவைப்பட்டால் வந்து நம்ம தேன் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரு தேநீர் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இது எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இஞ்சி அதே மாதிரி எலுமிச்சையில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை வந்து இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் சி கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து இந்த ஆக்சிடேஷன் ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது தான் இந்த கருமுட்டையோட குவாலிட்டி எல்லாம் வந்து கம்மியாகும். ஸோ அந்த மாதிரியான நிலைகளை ரெகுலராக இஞ்சி எலுமிச்சை சேர்ந்து தேநீர் வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து இந்த கருமுட்டைக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மையை வந்து நம்ம உடலுக்கு வந்து கொடுக்கும். அடுத்ததாக நம்ம காலை உணவாக ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கூடவே வந்து நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய ஏதாவது ஒரு இட்லியோ தோசையோ வந்து அதை நம்ம எடுத்துக்கலாம். அது கூட சிறுதானியங்கள் சேர்ந்த உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால அதுவும் வந்து கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி காலை நேரத்தில் ஒரு பதினோரு மணி போல் வந்து நம்ம மோர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மோர் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு ப்ரோபயாட்டிக். இது வந்து நம்ம கட் பாக்டீரியாஸை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுனால நமக்கு அந்த ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கும். ஸோ ஒரு சில நாட்களில் வந்து நம்ம சியா சீட்ஸை வந்து ஊற வச்சு அதை வந்து நம்ம ஒரு தண்ணீரோட சேர்த்தோ இல்லை ஒரு எலுமிச்சை சாரோட வந்து சேர்த்தோ இல்லை ஒரு நன்னாரி சர்பத்தோடு சேர்த்தோ நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த சியா சீட்ஸில் வந்து நல்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து நம்ம உடலுக்கு நல்ல குளிர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் கருமுட்டை வளர்ச்சியை வந்து இது தூண்டும். மதிய உணவில் வந்து நம்ம நிறைய பருப்பு வகைகள், அதே மாதிரி வந்து பச்சை காய்கறிகள், கீரைகள் வந்து நிறைய சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ இது வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை இருக்குது. அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்கிறதுனால நம்மளுடைய ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது, கருமுட்டை வளர்ச்சியும் வந்து தூண்டக்கூடியது. நம்ம ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு சுண்டல் வகைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதில் முக்கியமாக வந்து வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து அப்படியே பச்சையாகவும் கூட வந்து நம்ம எடுத்துக்கலாம், இல்லை தாளித்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வேர்க்கடலையில் அதிகமான அளவுக்கு ஃபோலேட் கண்டென்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜிங்க் சத்து, புரோட்டீன் சத்தும் வந்து இருக்கிறதுனால இது வந்து கருமுட்டை வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. ஆண்களுக்கும் வந்து இந்த ஜிங்க் சத்து இருக்கிறதுனால ஸ்பெர்மோட ஒரு குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. ஸோ நம்ம ஈவினிங் டைமில் நம்ம வேர்க்கடலை சேர்ந்த சுண்டல் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை வந்து கொண்டைக்கடலை சேர்ந்த மாதிரியான சுண்டல் வந்து, இல்லை பச்சை பயிறு சேர்ந்த சுண்டல், ஏதாவது ஒரு சுண்டல் வகைகள் எடுத்துக்கும் போது அந்த புரோட்டீன் கண்டென்ட்டும் அதில் இருக்கக்கூடிய ஃபோலேட் கண்டென்ட்டும் வந்து நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெகுலராகவே ஏதாவது ஒரு பழங்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதில் எந்தெந்த பழங்கள்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா வந்து ரொம்ப சிறந்தது. இது வந்து நார்ச்சத்து இருக்குது, அதே மாதிரி நம்மளுடைய உடம்புக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் கொடுக்குது, வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரெகுலராக நம்ம நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸாக வந்து எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே வந்து சாப்பிடலாம், இல்லை நெல்லிக்காய் தேனூரல் மாதிரியான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி செவ்வாழை வந்து எடுத்துக்கலாம். நம்ம காலை உணவாக வந்து முட்டைக்கு பதிலாக வந்து ரெண்டு செவ்வாழை வந்து எடுத்துக்கலாம், இல்லை இரவு உணவாக வந்து ஒரு செவ்வாழை வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாதுளை வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ மாதுளை வந்து நல்ல அயன் கண்டென்ட்டும் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதில் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் வந்து இருக்குது. ரத்த குழாய்களையும் வந்து சீர்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம மாதுளையும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னொன்று அவகாடோ பழம். இந்த அவகாடோ வந்து பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் வந்து ஒரு நல்ல கொழுப்பு தன்மையும் வந்து இருக்குது. அதாவது நம்ம உடலுக்கு தேவையான ஹை டென்சிட்டி லைப்போப்ரோட்டீனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் வந்து இருக்கிறதுனால பெண்களுக்கு அந்த ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடியது. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த அவகாடோ பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கருப்பு திராட்சை, ஆரஞ்சு வகைகள் இதையும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் சி சத்து கிடைக்கிறதுனால ஸோ கருமுட்டை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராகவே வந்து ஃபாலோ பண்ணலாம். இன்னொன்று வந்து கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்து நம்ம பீரியட்ஸ் ஆன ஒரு ரெண்டாவது நாள்ல இருந்தே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு அந்த கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து அது நமக்கு தூண்டும். ஒரு சிலருக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்குது அப்படின்னா அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் வந்து எள்ளு, ராகி, பனை வெல்லம் சேர்ந்த உருண்டை வந்து ஒரு ஐந்து நாள் ப்ளீடிங் இருக்கிற வரைக்கும் எடுத்துட்டு அது முடிஞ்ச பிறகு நம்ம வந்து கருப்பு உளுந்தை ரெகுலராக கருப்பு உளுந்துனால செஞ்ச பொடியோ இல்லை கருப்பு உளுந்தஞ்சோறு அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து அதை நல்லாவே தூண்டும். இது கூட நல்ல ஒரு உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுறது, யோக பயிற்சி, அதாவது ரொம்ப சிம்பிளாக வந்து நீங்கள் ஒரு இருபத்தோரு முறை சூரிய நமஸ்கார பயிற்சி வந்து நீங்கள் பண்ணலாம். இது கூட சுவாச பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகளை வந்து நீங்கள் பண்ணும் பொழுது கருமுட்டை அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகும். இதை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கருமுட்டை ஆரோக்கியமான ஒரு கருமுட்டையாக வந்து மாறும். ஸோ நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா குழந்தையின்மை அப்படிங்கிறது வந்து சமீப காலமாக அதிகரிச்சுட்டே வருது. ஸோ அந்த மாதிரியான நிலைகளில் உங்களுடைய கருமுட்டை ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தையும் வந்து உருவாகும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.